நம்ம வீட்டு பக்கத்தில் ஒரு பிளான்ட் வச்சுன்னு இருக்கிறாங்க. இது வந்துட்டு நான் கூகுளில் சர்ச் பண்ணி பார்த்தா இது செரி ப்ளம்ன்றாங்க. It's a plum basically. So இது பவுட்ரு கிரைண்ட் பண்ணி சோரியாசிஸ் அந்த மாதிரி என்ன ஸ்கின் கண்டிஷன் இருந்துச்சுன்னா அதுக்கு தேய்ச்சாக்கா it goes away. And it's so பட்டாணி காய் விட ஆரம்பிச்சிச்சுங்க. There it is. இருக்கு பாருங்க, 693 கிராம்ஸ் இருக்குங்களா. So close to 700 grams. Not bad.
வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் லண்டன் விவசாயி. நான் ஒரு ஐடி கைங்க, ஒரிஜினலி ஃப்ரம் பெங்களூர், பட் இப்போது லண்டனில் செட்டில் ஆகிட்டு இருக்கேன். என் பிஸி லைஃப்பில் ஒரு பிரேக் இருக்கட்டும்னு ஹாபியாக கார்டனிங் ஸ்டார்ட் பண்ணுங்க. இப்போ அது சீரியஸாக போய் allotment இல் ஃபார்மிங் லெவலில் வந்திருக்கு. This is my story. வாங்க பார்க்கலாம்.
16th ஏப்ரலுங்க. It's a Friday evening. வேலையெல்லாம் முடிச்சுன்னு டின்னரெல்லாம் சாப்பிட்டு வந்தேங்க. இப்போ ஒரு 7:30 இருக்கும் time. I have at least good 1.5 hour to do lot of things. Lot of things planned இருக்குது, அதுதான் பண்ணலாம். நேற்று வரல நான். வெதர் கொஞ்சம் கோல்டாக இருந்துச்சு, மழை வர மாதிரி இருந்துச்சு. ஸோ தேவையில்லைன்னு நினச்சின்னு வீட்டிலே இருந்துட்டேன். பட் அப்புறமா தான் ஃபீல் ஆச்சு, மழை வரல. ஸோ செடிங்களுக்கெல்லாம் தண்ணி ஊற்றணும் டெஃபினெட்லி. அது ஒரு வேலை டெஃபினெட்லி பண்ணோம் இன்னைக்கு. And then I have this. இது வீட்டில் வளர்ந்து இருந்துச்சுங்க. அது நம்ம வீட்டு பக்கத்தில் ஒரு பிளான்ட் வச்சுன்னு இருக்கிறாங்க. இது வந்துட்டு நான் கூகுளில் சர்ச் பண்ணி பார்த்தா இது செரி ப்ளம்ன்றாங்க. It's a plum basically, but cherry kind of plum. இது நம்ம இந்தியாவுக்கு ஈக்குவலன்னு பார்த்தாக்கா ஊட்டி ஆப்பிள் மாதிரி ஒரு செடி. ஸோ வீட்டில் ஃப்ரீயாக வளருதுங்க கார்டனில். ஏன்னா பக்கத்தில் ஒரு செடி இருக்குது, அதுலேருந்து விதைகள் உயிர்ந்து அப்புறமா அதுவே வளருது. ஸோ இது மோஸ்ட்லி இது 2 வருஷமாக வளர்ந்துன்னு இருக்குது. எனக்கு சரியாக தெரில. நான் இப்போ தான் கொஞ்சம் ரீசெண்டாக பார்த்துட்டு வேரோட பிடிங்கின்னு வந்திருக்கிறேன். அப்போ கூட கொஞ்சம் வேர் மிஸ் ஆகிடுச்சு. But anyway, I'm trying to grow this. இப்போ இப்போத்துக்கு ஒரு பாட்டில் போட்டு வைக்கிறேன். அப்புறம் கொஞ்சம் வேர் பிடிச்ச உடனே I try to find a place for it. ஓ, இதை காட்டுறதுக்கு ஒரு ஃபன்னி ஸ்டோரிங்க. So just bear with me, this is a funny story. இந்த செடி இருக்குது பாருங்க. இந்த செடி இது பேர் வந்துட்டு கிரேசிலி இந்த ஊரில் ஸ்டிக்கி வில்லின்றாங்க. So the reason being it is very very sticky. பாரு, ஒன்றுக்கு ஒன்று எப்படி ஒட்டின்னு பாருங்க. So that is what it's called. It's called a sticky willy. So I don't make this names up. That is what it is called. Anyway, it has a யூஸ்ங்க. இவ்வளோ இதுவாக, so like it grows as a weed. இது ஒரு களை மாதிரி தான் இந்த ஊரில்.
பட் என்ன சொல்கிறாங்கன்னா, இது ஸ்கின் கண்டிஷன்ஸ்ங்களுக்கு இது ரொம்ப இஷ்டமாக, ரொம்ப தேவையாங்களாங்க. இது it's a medicine basically. So இது பவுட்ரு கிரைண்ட் பண்ணி சோரியாசிஸ் அந்த மாதிரி என்ன ஸ்கின் கண்டிஷன் இருந்துச்சுன்னா அதுக்கு தேய்ச்சாக்கா it goes away and it's trusted. ஒரு 2-3 சேனல் பார்த்தேன் நான் ஆன்லைன், இது யூடியூப்பில். They both mention sticky willy as a use. இதை போய் இதை வீட்டில் இது allotment இல் நிறைய வளருதுங்க இது. அதுக்கு தான் போய் தேடி பார்த்தேன். பார்த்தாக்கா that's a funny nugget for you, sticky willy. அதே 16th April தாங்க, ஃப்ரைடே. சன்செட்டெல்லாம் ஆயிடுச்சு. சகதாக இருக்குது பாருங்கள் லுக்கு. அந்த லைனாக தெரியுதுங்கெல்லாம் ஃப்ளைட் போகிறது against the backdrop of the pink sunset. Anyway, full தண்ணி ஊற்றியாச்சுங்க. அதுக்கு நெக்ஸ்ட்டு இதுதான் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட்டு கொஞ்சம் நிறைய களைகள் எடுத்தேன். இவர் லாட் ஆஃப் இதுங்க சைட்லலாம் நிறைய இருந்துச்சுங்க. இங்கே போட்டு வச்சுக்கிறேன் பாருங்க எல்லாம். Anyway, so the main task, the next task is going to be, ஏன்னா உள்ளே வச்சுக்கிற க்ரீன் ஹவுஸில் வச்சுக்கிற எல்லா பிராசிகாஸும் நல்லா வளர்ந்துட்டு இருக்குங்க. ஆக்சுவலி நேற்று தண்ணி ஊற்றாததுனால இன்றைக்கி பார்த்தப்ப ரொம்ப வாடிட்டு வர இருந்துச்சு. So I think they have to be going into the soil. So அதுக்கு தான் இது பண்ணிகிட்டு இருக்கிறேன். ஸோ இதுக்கு கேஜ் கட்டலான்னு தாங்க. இப்போ அங்கே இருக்குது பாருங்கள், அதே மாதிரி கேஜ் இங்கே கட்டலான்னு. பட் கொஞ்சம் வுட்டு ஹெவி ஆயிடுச்சு போல இருக்குது. I don't know how strong the structure will be against the wind. கொஞ்சம் ஸ்ட்ரக்சர் ஸ்ட்ராங்காக இருக்கிறது நல்லது தான் விண்டுக்கு அகெயின்ஸ்ட்டு. பட் ஸ்ட்ரக்சரே கொஞ்சம் அவ்வளோ ஹெவியாக இருந்துச்சுன்னா எப்படின்னு தான் யோசிக்கிறேன். பட் let's see, இது ஒரு ட்ரையல் போட்டு பார்க்குறேன் இருங்க. இது பண்ணிவிட்டு இப்போதைக்கு இருக்கிற பிராசிகாஸ் எல்லாம் இதில் வச்சிடுறேன். பை நெக்ஸ்ட்டு இன்னொரு 1 or 2 மந்த்ஸில் I will plan more for this one. So this is the ideal candidate for it. க்ளீனாக கட் பண்ணி எடுத்தேங்க. அன்றைக்கி போய் எடுத்துகிட்டு வந்தேன் பாருங்கள் ஃப்ளாக் போஸ்ட்டு, அதை தான் கட் பண்ணி க்ளீனாக மெஷர் பண்ணி எடுத்தேன். நான் இங்கே வச்சுருக்கிறது வேறு வர்டிக்கலாக எவ்வளோ தூரம் வைக்கலான்னு எனக்கு என்ன ஒரு 4 அடி இது மட்டும் வைக்கலான்னு இருக்கிறேன். ஏன்னா லாஸ்ட் டைமு கேபேஜு அதெல்லாம் நல்லா ஹைட்டாக வளர்ந்துச்சுங்க. கொஞ்சம் ஒரு 3 அடினா வளர்ந்துச்சு. 18th மேங்க, it's a Sunday. வேலையெல்லாம் முடிச்சு டின்னரெல்லாம் முடிச்சுட்டு வந்தாங்க நான். ஆல்மோஸ்ட் சன்செட் ஆகுது பாருங்கள். இப்போ 8:38 எக்ஸாக்ட்லி. இப்போ தான் செக் பண்ண time. Sun is almost setting. அந்த மரத்து பின்னால் இன்னும் செட் ஆகல, இருக்குது இன்னும் பிரைட்னஸ்ஸு. ஸோ நான் வந்து ஆல்மோஸ்ட் 1 ஹவருக்கு மேலே ஆச்சுங்க. வந்து ஃபுல்லாக தண்ணி ஊற்றினேன், கம்ப்ளீட்டாக தண்ணி ஊற்றிட்டேன். அந்த தண்ணி ஊற்றுறப்ப தான் இதை பார்த்தேங்க. ஸோ பட்டாணி காய் விட ஆரம்பிச்சிச்சுங்க. There it is. It is before season தான், but <laughs> I'm not complaining. <laughs> Looks very குட்ங்க. பாருங்கள், இது ஒன்று பெருசாக இருக்கு பாருங்கள். இது ஸோ இப்போ எடுத்து சாப்பிட்லாம் அதை. லைக் அப்படியே கடிச்சு சாப்பிட்லாம், நல்லா தித்திப்பாக இருக்கும். லாஸ்ட் டைம் ட்ரை பண்ணியிருக்கேன், நல்லா இருந்துச்சு. நார்மல் பீன்ஸு இன்னும் வளருது. நிறைய ஸ்லக்ஸுங்க சாப்பிட்டுச்சுங்க. அந்த நீங்கள் ரேடியம் ப்ளூ பார்க்குற பெல்லட்ஸ் எல்லாம் அது ஸ்லக்ஸ். இது புதுசாக slug, anti slug, anti snail பெல்லட்ஸுங்க. அதுதான் புதுசாக போட்டிருக்கிறேன் இப்போ. அதுக்கு மேலே வேறு எதுவும் அப்டேட் இல்லைங்க ஜாஸ்தி. ஸோ இதுங்கெல்லாம் ஓகேவா வளருது. ஒன்று ரெண்டு மூணு அங்கங்கே ஸ்டாப் ஆகிடுதுங்க வளருதுக்கு. அது என்னன்னு தெரில பாருங்க. So compare to this, this is not growing as much, and this as well, and this as well. So ஒரு ரெண்டு மூணு வளராதாங்குதுங்க. வெறும் களைகள் எடுக்கிறதா வேலையாக போகுது. வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர் வெறும் களைகள் எடுக்கிறேங்க. ஏன்னா இந்த சீசன் நல்லா இருக்குது, நல்லா ரெகுலராக தண்ணி ஊற்றுறேன். ஸோ அதில் களைகள் நிறைய வளருது. அதனால தான். அப்புறமா அங்கே கீர்க்கா இது போட்டிருந்தேன் இல்லைங்களா, குக்கும்பரு, குக்கமெலன்ஸு அதெல்லாம் அது கூட பெல்லட்ஸ் போட்டு வச்சேன். ஏன்னா பாதிக்கு மேலே சாப்பிட்டு இருக்கு. காட்டுறாருங்க கிட்ட போய் பாருங்க. அங்கே சந்து சந்தா இருக்கு இல்லைங்களா, அதெல்லாம் ஸ்லக்ஸு சாப்பிட்றது தான். This as well, this is all slug damage. அதுதான் நல்லா பெல்லட்ஸ்க்கு போட்டு வச்சேன். Let's see what happens to that. இது நேற்று வச்சுட்டு போனேங்க. ஆக்சுவலி நேற்று வந்து ரொம்ப நேரம் ஸ்பெண்ட் பண்ண, நானும் வீட்டுக்காரமாக தான் வந்திருந்தோம். We spend lot of time yesterday. ஒரு ஃபியூ செட் ஆஃப் ஸ்ட்ராபெரிஸ் கூட எடுத்துகிட்டு போனாங்க. நல்ல ஹார்வெஸ்ட் நேற்று ஸ்ட்ராபெரிஸ். எவ்ரிடே இப்போ ஸ்ட்ராபெரிஸ் எடுக்கலாங்க, அவ்வளோ பழம் வருது ஸ்ட்ராபெரிஸு. அதையும் நெக்ஸ்ட் அப்டேட் காட்டுறேன் இருங்க. So this is pumpkin, different kinds of pumpkin. எல்லாம் ஒன்றா தான் வச்சுருக்கிறேன். ஏன்னா இது இங்கே வளராது, கொடி கொடியாக பறக்கும் அப்படியே. ஸோ அந்த கொடியை எடுத்து அந்த பக்கம் விட்டுறலான்னு இருக்கிறேன் அப்படியே. Courgettes are doing okay. வீட்டுக்காரமாக இருந்தாங்கன்னா அவங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இல்லை நான் வீடியோ எடுக்கிறது. ஸோ அவங்க இருக்கிறப்போ யூஸ்வலி நான் அவாய்ட் பண்ணுறேன். பட் அவங்க இருக்கிறப்போ எடுத்தாங்கனாக்கா என் பின்னால் போய் ஒழிஞ்சிக்கிறாங்க. பார்க்கலாம் இருங்க அவங்களுக்கு எப்போ கான்ஃபிடென்ஸ் வருது. அதே மாதிரி பாருங்கள் ஸ்ட்ராபெரிஸ் இப்போ ரெட் ரெட்டாக பார்க்குறீங்க இல்லைங்களா, those are all the strawberries that are already ready. But yeah தான் டெய்லி பிச்சிருந்தா கூட வந்துட்டே இருக்குங்க. நல்ல ஹார்வெஸ்ட் இந்த வாட்டி. மெயின்லி because of இது கொஞ்சம் actually early, because of the weather they are all growing well. வீட்டில் கூட நல்லா வளருதுங்க. அந்த நீங்கள் டபுள் பீன்ஸ் கூட பாருங்கள், நல்லா கொத்து கொத்தாக வளருது பாருங்கள். இங்கே பாருங்கள், ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். ஸோ அந்த டபுள் பீன்ஸில் கூட நல்லா உள்ள உள்பக்கம் நல்லா கொத்து கொத்தாக இருக்குது. பட் இன்னும் இதில் ஆகல அது. ஸோ பெருசாக இருந்தாலும் they say double beans actually grow up very big, but they mature only when the seeds become bigger. இப்போ வந்துட்டு வெறும் சதத்தான் இருக்கும் வெளியோ.
காலிஃப்ளவர், கேபேஜ் எல்லாம் போட்டேன் இல்லைங்களா, ஃபஸ்ட்டு செட் இது. இது ஏப்ரலில் போட்ட செட்டுங்க. இது ஏப்ரலில் போட்ட இது பிராசிகாசு ப்ளஸ் ஒரு ரேடிஷ் செட்டு உள்ளே போட்டேன். அது கூட நல்லா வளருதுங்க, ஒன்றும் கம்ப்ளைண்ட் இல்லை. இது உள்ளே நல்லா பூச்சி கீச்சி இல்லாமல் ஒரு வாட்டி எப்போ பூச்சி பூச்சி இருந்துச்சுன்னு ஒரு ஸ்ப்ரே அடிச்சேங்க. அதாயிட்டு it is growing very very well. இந்த ரேடிஷ் ஆல்மோஸ்ட் இங்கே பட்டன் ரேடிஷ் இருந்துச்சு பாருங்கள், ரெட்டு, அது க்ரோயிங், அது சூப்பராக வளருதுங்க. அது it's very high yielding crop. அது தண்ணி ஊற்றுந்து அப்படியே தெரிந்து பாருங்க. நேற்று வந்துட்டு இன்னொரு செட் ஆஃப் இது எடுத்துகிட்டு போனோம், ஸ்பினாச்சு. நல்லா விடுதுங்க. இப்போ இத்தை கூட டெய்லி ஹார்வெஸ்ட் பண்ணலாம். டெய்லி கீரை சாப்பிட்றது இருந்தாக்கா இதுலேருந்து வந்து எடுத்துகிட்டு போகலாம். இது ரெட் வின்டர் வெங்காயங்க, நல்லா வளருது பாருங்கள். நல்லா வளருது, நல்லா பூ விட்டுட்டு இருக்கு வேறு. சரி, இதில் 1 2 நான் பூவை மெச்சூர் ஆகிட்டு அப்படியே அப்படியே அது வின்டர் நெக்ஸ்ட் வின்டருக்கு யூஸ் பண்ணுற மாதிரி சீட்ஸ் எடுக்கலான்னு இருக்கிறேன். மிச்சத்தெல்லாம் வளர்ந்து இதான உடனே நான் வெங்காயமாக யூஸ் பண்ணிவிடுவேன். It's very good growth actually. Almost நான் பிச்சு போடுறதுக்கு இருந்தேங்க. பட் யா, நான் சொல்லுறது தான் என்ன ஆச்சோ தெரில, அந்த ஜோஷ்லேயே வளர்ந்துட்டாங்க. அதே மாதிரி வெந்தயக்கீரை போட்டேன் இல்லைங்களா, 2 டேஸ் தான் ஆச்சுங்க. This is the third day. நல்லா துளுத்து வந்துச்சு பாருங்கள். தேர்டோ ஃபோர்த் டே பழகுது மோஸ்ட்லி, எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை, பழைய வீடியோ எடுத்து பார்த்தா தெரியும். 3 ரோ போட்டாங்க, 3 ரோலையும் நல்ல க்ரோத்து, நல்ல germination. Very happy, very happy about it. இப்போ இது வீடியோ எடுக்கிறப்ப தான் ஃபீல் ஆகுது எனக்கு. நான் தண்ணி இது மட்டும் ஊற்றிட்டு போயிட்டு இருக்கேன், அப்புறம் நெக்ஸ்ட் வந்து ஊற்றலான்ட்டு மறந்துட்டு இருக்கிறேன் பாருங்கள். இப்போ போயிட்டு திரும்ப தண்ணி ஊற்றுறேன் இருங்க.
ஸோ வீட்டில் இருக்கிற கூஸ்பெரி பாருங்கள், செடி இது தான் வீட்டில் வச்சுருக்கிறது. லாஸ்ட் டைம் காமிச்சிருப்பேன், சின்ன சின்ன காய்ங்க விட்டு இருந்துச்சு. ஸோ இன்னும் இருக்குது பாருங்கள் இதில். ஸோ this is gooseberry. அதே இதில் தான் ஃபுல் இப்போ தான் வீட்டுக்காரம்மா ஃபுல்லாக ஹார்வெஸ்ட் பண்ணி எடுத்தாங்க பாருங்கள், எவ்வளோ இருக்குது பாருங்கள். This whole thing was from this small பிளான்ட்டுங்க. சின்ன சைஸ் தான், ஒரு எண்ணி ஒரு 6 கிளை இருக்கும். இந்த வருஷம் தான் இவ்வளோ விட்டு இருக்குது. லாஸ்ட் டைம் கூட ஒரு 1-2 தான் இருந்துச்சு. But this time it's a bumper க்ராப்புங்க. வெதரும் நல்லா இருந்துச்சு, அதனால் ஸ்டில் சி 1-2 இப்போ காயாக இருக்கிறது அப்படியே இருக்குது. ஸோ இது இன்னும் பழுக்கலை, இது இன்னும் அப்படியே தவுறுது, கொஞ்சம் புளிப்பாக இருக்குது. ஸோ இதை வச்சு ஊறுகாய் பண்ணுறேன்னு எடுத்துட்டாங்க. So we are going to make ஊறுகாய் அவுட் ஆஃப் this.
இருக்கு பாருங்கள், 693 கிராம்ஸ் இருக்குங்களா. So close to 700 grams, not bad.
19th மேங்க, it's a Monday. வேலையெல்லாம் முடிச்சுன்னு டின்னரெல்லாம் முடிச்சுன்னு வந்தாங்க. இப்போ தான் சன்செட் ஆச்சு. பட் ஆல்மோஸ்ட் ஆகிக்குது போல இருக்குது. It's like 8:45, between 8:45 to 9 o'clockங்க இப்போ. ஸோ தண்ணியெல்லாம் ஊற்றிட்டேன், ஆல்மோஸ்ட் எல்லா இதுக்கும் கவர் பண்ணிட்டேன் தண்ணி ஊற்றி. So the only update I have now is, இங்கே ரனன்குலஸ் வச்சிருந்த ஞாபகம் இருக்குங்களா? ஒரு ப்ரீவியஸ் வீடியோவில் காமிச்சிருப்பேன் நான். நல்ல ஒரு மாதிரி வியர்டாக ஆன்டி ஏலியன் மாதிரி ஒரு ரூட் சிஸ்டம் இருந்துச்சுங்க. அதை தண்ணியில் ஊற வச்சு அப்புறமா இதெல்லாம் வச்சேன் நான். ஸோ அது நல்லா வளர்ந்துட்டு வருது. The plan is, இதை எடுத்து இங்கே சென்டரில் வச்ச பல்ப்ஸுங்கெல்லாம் நிறைய வரலைங்க. இங்கெல்லாம் சென்டரில் இடம் இருக்குது பாருங்கள். ஸோ அதுங்களை கிளியர் பண்ணிவிட்டு இந்த ரனன்குலஸை தான் வச்சிடலான்னுக்குறாங்க. So that this is perennials. அதே வளரும், அதே ரோசா பூ மாதிரி ஒரு செடி பூ விடும், different different colours. And then they will die, டையில் they will go into hibernation and then grow up again next year. So this thing is aimed for that area. சென்டரில் தான் அங்கே களைகள் வந்து இருக்கிறத, இங்கே இருக்கிற களைகள் எல்லாம் எடுத்துகிட்டு அதை போட போகிறேன். வச்சுட்டேங்க. The ranunculus is there. Let's see. நல்லா இப்போ ஒரு ஃபுல் ட்ரம் தண்ணி ஊற்றுனேனாக்கா, ஒரு இது பாட்டில் ஒரு can full தண்ணி ஊற்றுனேன்னா நல்லா ரூட் பிடிச்சிடும். நல்லா இதில் ஃபுல்லு ரூட் இருந்துச்சுங்க. So it has grown well. Let's see. Ranunculus நல்ல கலர் கலராக பூ கொடுப்பா, விடாத.